ஆளும் கோலும் என்ன செய்யும் அப்படிங்கிறதைப் பற்றி ஈராயிரத்து இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அது மட்டும் இல்லங்க உங்களோட திசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் விரிவானமாக பார்க்க இருக்கிறோம் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குரு சந்திர இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மகர ராசி காலபுருஷனின் புருஷனின் பத்தாவது ராசியா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு ஆகஸ்ட் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கிரக நிலைகளை பார்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ராசி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்து பாருங்க மூன்றாம் இடத்துல சனி பகவான் பக்ரகதி நிலையில் இருக்காங்க அடுத்து பாருங்க ஆறாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இருக்கு இணைவு பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு ஏழு புதன் வக்ரவம் அதோடு சேர்ந்த சூரியன் அடுத்து எட்டாம் இடத்தில் கேது பத்தாம் இடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த கிரகமும் இல்லை ஒன்பதில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறார் இதுதான் கிரக அமைப்பு உங்களுடைய ராசியோட கிரக அமைப்புகள் அப்போ மகர ராசியை பொறுத்த வகையில் இன்னமும் சனி முடியாது போலவே எங்கள் வாழ்க்கையெல்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமாண்ட் பண்ணுறீங்க நிறைய பேர் விஷயங்களை சொல்லியிருக்கீங்க ஆனால் இருந்தாலும் வேலை தொழிலில் ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு தான் இருக்குது ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படலை அப்படிங்கிறது மாதிரி மகர ராசி அன்பர்கள் சொல்லிக்கிட்டு இருக்குது வழக்கமாக இருக்குது அப்படி பார்க்க போனோம்னா ஏற்கனவே நமக்கு வேலை தொழில் இருக்குது நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க புது முயற்சி புது விஷயங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம் தள்ளி போட்டுக்கு செய்கிறது அப்படிங்கிறது நல்லது ஏன்னா சனி வக்ரஹதி நிலையில் இருக்கிறார் மூன்றாம் இடத்தில் சனி வக்ரவமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்கு ஆமாம் அதீத முயற்சி எடுத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு சரி வேலை தொழில் புதுசாக எதுவும் ஆரம்பிக்கலாமா இல்லை புதுசாக வேலை கிடைக்குமா அப்படின்னா அதிலலாம் எந்த குறைபாடும் இங்கே இல்லை பொது வேலை கிடைக்கிறதுல எந்த ஒரு தயக்கமும் இங்கே இல்லை தாராளமாக கிடைக்கும் அதே போல் தொழில் தொடங்கலாமா அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தொழில் சார்ந்த விஷயங்களை தொடங்கிக்கிறது நல்லது அடுத்து ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ஃபேமிலி அப்படின்னா நல்ல விஷயம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லது கொஞ்சம் லேட் ஆனாலும் நல்லபடியாக திருமண சுப விசேஷங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு நீண்ட நாள் வரன் தேடிக்கிட்டு இருக்கேன் வரண் கிடைக்கல அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரண் அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு கண்டிப்பாக அந்த பாக்கிய அமைப்புகள் நல்லா இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்துருக்கு அதே போல் பார்த்தீங்கன்னா காதல் திருமணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா வீண் விவாதங்கள் வீண் பேச்சுக்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை எப்படி இருக்குது அப்படின்னா என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களோ உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்கள் அதில் அப்படியே நீங்கள் பயணம் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது ஏதேனும் ஹெல்த் இஷ்யூஸ் வருமா மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக ஒன்றும் பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் இஸ்ஸு அப்படின்னு சொல்லிட முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களை பொறுத்த கொஞ்சம் தலைவலி ஹெட்ஏக் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவலி மைண்ட் ஃப்ரெஷர் இந்த மாதிரி தான் இருக்கும் மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் இல்லை தியானம் யோகா தியானம் மெடிடேஷன் போன்ற விஷயங்கள செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது இப்போ திட்டமிட்டு செயல்படணும் அப்படிங்கிறது மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்குது அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கும் அதே நேரத்தில் இல்லத்தரசிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இல்லத்தரசிகள் தான் இதில் ரொம்ப அதிகமாக சொல்கிறது ஏழரை சனி முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்க ஆனால் முடிஞ்ச மாதிரி தெரியலையே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காமே வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க ஆனால் கொஞ்சம் சமாதானம் அப்படிங்கிறது தேவை இந்த காலகட்டத்துக்கு பொறுமையும் தேவை ஏன்னா உங்களை பொறுத்த வகையில் ஏழரை சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு ஆனால் சனி வக்ரவம் அப்படிங்கிறது தொடங்கி இருக்குது அதனால் கொஞ்சம் அவசரப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது அடுத்து பாருங்க இதே காலகட்டத்தில் உங்களை பொறுத்த வகையில என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா இடமாறுதல்கள் வேலை சார்ந்த இடமாற்றம் வீடு வீடு வண்டி வாகனங்களை மாத்திக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது ஓகே இப்போ மகர ராசியை பொறுத்த வகையில என்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிறது மாதிரி உங்களுக்கு எதுவும் சிறப்பான விஷயங்கள் அப்படிங்கிறது மாதிரி இல்லை இப்போ சொன்ன விஷயங்கள் தான் நம்ம பெருசாக நம்ம அதுவும் பெருசாக புதிய பிளான் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக மெகா சைஸ்லலாம் பிளான் பண்ண முடியாது ஆமாம் அதே நேரத்தில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் உத்திராடம் நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் அதே கவர்மெண்ட் ரிலேட்டடாக நடக்கக்கூடிய நடக்க வேண்டிய வேலைகள் அரசு அதிகார பதவியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக காலகட்டம் இருக்குது அதே போல் திருவோணம் நட்சத்திரம் எப்படி இருக்குது திருவோணம் அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அளப்பரிய லெவலில் கொடுக்க கொடுக்கக்கூடிய வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது திருவோணம் நட்சத்திரத்துக்குன்னே உண்டான ஒரு நல்ல அமைப்புங்க இப்போ திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை அவங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொழில் வேலை அமைப்புகள் லாபகரமான விஷயங்களாக நடக்க இருக்குது லாபம் அப்படிங்கிற ஒரு தன்மையை அவங்க எதிர்பார்க்கலாம் அப்போ தொழில் வேலைக்கு வேலைக்கு போகிறது அல்லது வேலையில் பதவி உயர்வு எதிர்பார்க்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்குது அடுத்து அவிட்டம் நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறது இடமாறுதல்களை செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லா இருக்குது கொஞ்சம் வயதானவங்க ஆன்மீக பயணங்கள் போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது ஓகே இவ்வளவு அமைப்புகள் இருந்தும் வேற என்ன முன்னேற்றங்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு உண்டான சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிநாதன் சனி பகவான் தான் வக்ரகதி நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணங்கள் கொஞ்சம் தாறுமாறாக இருக்கும் ஆமா நீங்க நினைக்கிறது மாதிரி சில விஷயங்கள் நடந்துடாது கொஞ்சம் மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது முயற்சிகள் அப்படிங்கிறது ஒரு சிறு சிறு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் ஆமா தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் நம்ம வந்து கோச்சார ரீதியான பொதுப்பலன் அப்படிங்கறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன நட்சத்திரம் என்ன லக்கணம் உங்களுடைய நட்சத்திரம் மற்றும் லக்கண அடிப்படையில் இப்போ என்ன விதமான தசாபுத்தி அமைப்பு நடந்துகிட்டு இருக்குது கரும வினை பய பயன் அப்படின்னு சொல்லக்கூடிய தசாபுத்தி அமைப்பு இப்போ எது சார்ந்த விஷயத்தை நீங்கள் அனுபவம் செய்யலாம் எது சார்ந்த விஷயத்தை நீங்கள் இப்போ முயற்சி எடுத்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அடையலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் சொல்லும் இவ்வளோ விஷயங்கள் நம்ம பொதுவான விஷயங்களாக நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா இதில் எது உங்களுக்கானது எது சார்ந்த செக்டார் உங்களுக்கானது அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம வந்து முடிவு எடுத்துக்கிறது அது சார்ந்த முயற்சிகளை செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்ப பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி அமைப்புகள் போகுது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் வந்து பார்க்கலாம் இன்னொன்று லக்கண அடிப்படையில் பார்க்குறது ராசி அடிப்படையில் பார்க்குறது அப்படிங்கிற ரெண்டு விஷயங்கள் இருக்குது இப்போ நம்ம ராசி அடிப்படையில் கோச்சார நிலைகளில் சொல்லியாச்சு லக்கணம் அப்படிங்கிறது உயர் ராசி அப்படிங்கிறது மனநிலை மனசில் எடுக்க எழுதக்கூடிய எண்ணங்கள் சார்ந்த விஷயங்கள் இதில் எது சார்ந்த விஷயம் உங்களை ஆக்குப்பை பண்ணுது எது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றிலாம் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் இப்போ எது சார்ந்த இயக்கம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும் ஆமாம் இந்த காலகட்டம் எதற்கு பேவரபுளாக இருக்குது ஆமாம் எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து காலதாமதத்தோடு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தலாம் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்